Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறவங்க. அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நேரம் எல்லாத்தையுமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு எதுவாக உங்கள் மொபைல் தேடி வந்து நோட்டிஃபிகேஷன்கள், நமது rasi palangal குறித்த நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது சேனலோடு இணைந்திருங்கள். வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள். இன்றைய தினம் தேய்பிரி சஷ்டி தினங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ஐந்து குடைவன் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருவதாக அமையுதுங்க. ராசியிலேயே ராகு, புதன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில செல்வாக்கு, புகழ் மற்றும் நல்ல ஒரு அற்புதமான ஒரு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் மூலமாக தான் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு மதிப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. நீங்க சுயதொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றம் உங்க தொழிலில் காணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க தொழிலில் சிறப்பாக செயல்பட்டு மிகப்பெரிய பதவிகளை நீங்கள் வகிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. மிகப்பெரிய பதவிகளாக அது அமையலாம். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக செல்வாக்கு, புகழ் எல்லாம் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு தாராளமாக பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கல்வி முன்னேற்றத்திற்கான நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு அற்புதமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க நிறைய முயற்சிகள் செய்யலாங்க. உங்க குழந்தைகளுக்காக, அவர்களின் எதிர்காலத்திற்காக நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு முத்து முத்தான வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கு ரெடியா இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்க குழந்தைகள் வந்து எதிர்காலம் சிறப்பாக அமைப்பெறுவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு நேரம் இப்பொழுது உங்க குழந்தைகளுக்காக நீங்க உழைக்கக்கூடிய ஒரு நேரமாக நீங்க இப்பொழுது அமைப்பெறுறீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் உங்க உத்தியோகத்துக்காக கொஞ்சம் நீங்க பயணங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு பெறுவீங்க. சில டிராவல் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்க அலுவலக பணிகள் ரீதியாக இன்னைக்கு ஏற்படலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
வியாபாரத்துல புதிய புதிய நபர்களாக அறிமுகமாவாங்க. அதனால நட்புறவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு உங்களோட அப்ரோச் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. உங்க அணுகுமுறையில சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. நல்ல புகழ் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், தன வரவுகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். உங்க குடும்பத்துல இன்னைக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கிறதுனால நாள் முழுக்க நீங்க வந்து உற்சாகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இணக்கமாக நடந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் சமுதாய பணிகளை நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்கு புதிய புதிய நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுவிதமான பொருட்களை எல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இன்னைக்கு வேற லெவல் உங்களுக்கு அதிகரிக்குங்க. ஸோ புதுசா நிறைய பொருட்களை வாங்கி சேர்க்கணுங்கிற ஆர்வம் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாள். கல்வி நல்ல ஆதாயம் உண்டுங்க. இன்னைக்கு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சுகமான ஒரு நாளாக அமையுது. இன்றைய தினம் உங்களது வியாபார வாழ்க்கை, அலுவலக பணிகள், கல்வி வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. ஆனால் சின்ன சின்ன சிக்கலான சூழ்நிலை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் மன உறுதி கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் மன உறுதி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல கிஃப்ட் பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ என்ன எந்த அளவுக்கு உங்கள் மன மன உறுதி இருக்குங்கிறத நீங்கள் மற்றவங்களுக்கு காட்டக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உணர்ச்சி வசப்படக்கூடாதுங்க. அதனால் நிதானத்தை இழந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் பதட்டப்படாமல் நிதானித்து நீங்கள் செயல்படுவது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களுடைய பணம் வந்து அதிகமாக செலவாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சில விருந்து உபச்சாரங்களை கலந்துக்கிட்டு பணத்தை வந்து செலவிடக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நிதி பக்கம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குங்க. எனவே அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் மிக்கதாகவே அமையுங்க. அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது மனக்குறந்த காதலர் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர் போல உங்களை உணரக்கூடிய வகையில இன்றைய தினம் உங்களுக்கு கெத்தான நல்ல சூழ்நிலை உருவாக்கி தருவாருங்க. உங்களுக்கான வேண்டியதை அவர் செய்து கொடுப்பாரு. எனவே இன்றைய தினம் நீங்க ஒரு ராஜா போல உணர்வீங்க. காதல் வாழ்க்கையில அந்த இனிமை இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து விடுங்க. காதலின் இசை உங்களுக்கு மட்டும்தாங்க கேட்கும். அந்த இசையின் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சி கொண்டு மற்ற எல்லா இசையும் நீங்கள் மறந்துவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் அதிகமான செயல்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. உங்களே அறியாமல் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு உயர் அந்தஸ்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஓய்வு நேரத்துல கூட புதிய புதிய ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உதவ உதயமாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா இந்த தினம் உங்க வாழ்க்கை துணை ஸ்பெஷலாக உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை செய்து தருவாரு. அதன் மூலமாக நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர் போல உணரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை மூலமாக அந்த மாதிரி நல்ல தருணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா திருமணம் அல்லது சுபகாரியங்களை நடத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை இப்போது நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு அது வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம், சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபார ரீதியாக புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய சிந்தனைகளுடைய வித்தியாசமான அணுகுமுறை இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை உருவாக்கி தரும். உங்களுடைய அணுகுமுறை இன்னைக்கு சில வித்தியாசமான மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், நிறைய புதிய நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. வியாபாரம் தொடர்பான பணிகளில் இன்னைக்கு முன்னேற்றம் உங்களுக்கு வேற வேற வகையில வந்து சேரும். குடும்பத்துல சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் சுகமான ஒரு நாள் சொல்லலாங்க. புதிய புதிய பொருட்களை நீங்க வாங்கி சேர்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அது உங்களுக்கு சிறப்பான பலனளிக்கும். நல்ல ஒரு புதிய பொருட்சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான முன்னேற்றமான பணிகள் இன்னைக்கு சிறப்பாக அமையும். எனவே கல்வி பணிகளில் இன்னைக்கு கூடுதல் ஆர்வம் செலுத்துங்க. இன்னைக்கு நல்ல ஆதாயம் மிகுந்த நாளுங்க. கல்வி வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.